பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய அந்த சிவபெருமானின் சொரூபமாக இங்கே இருந்து நம்மளை எல்லாம் வழிநடத்தி இந்த சமூகத்திற்கு எண்ணற்ற சேவைகளை மலை போல் பொழிந்து கொண்டிருக்கும் குருமகா சன்னிதானம் அவருடைய திருத்தாழ்தனை பணிந்து, தன்னுடைய குரு நூறு நிறுவனங்களை படைத்தார் என்றால் சத்குரு அவர்கள் ஒரு லட்சம் மருத்துவமனைகளையும் கல்வி நிலையங்களையும் மருத்துவமனைகளையும் மருத்துவ கல்லூரிகளையும் இலவசமாக ஒரு ரூபாய் கூட இல்லாமல் இந்த உலகத்திலே யாருமே செய்ய முடியாத ஒரு அற்புதத்தினை அனுதினமும் நிகழ்த்தி கொண்டிருக்கும் சத்குரு ஸ்ரீ மதுசூதன் சாய் அவர்களின் திருத்தாள் பாதங்களை பணிந்தும், இந்த நிகழ்வானது இங்கே எவ்வாறு நிகழ்ந்தது என்பதனை பற்றி ஒரு சில வார்த்தைகளை மட்டும் அடியேன் இங்கே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். குருமகா sannithanam அவர்களுடைய நீண்ட நாள் கனவாக ஆசையாக இருந்த ஒன்று இந்த மருத்துவமனையானதை இந்த மக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற ஒன்று. சத்குருனுடைய நோக்கம் என்னவென்றால், இந்தியாவிலே இருக்கக்கூடிய கடைக்கோடி மக்கள் கூட பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லை என்ற ஒரு காரணத்திற்காக அவர்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவ உதவி என்பது மறுக்கப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நூத்தி இருபது நாடுகள், கண்டங்களை எல்லாம் கடந்து, காடுகள் கடந்து, மலைகள் கடந்து, மதங்கள் கடந்து, பேதங்கள் கடந்து அனைவருக்கும் இந்த மருத்துவ சேவையானது இலவசமாக ஒரு ரூபாய் கூட இல்லாமல் கொடுக்க வேண்டும் என்ற இலக்கினோடு பறந்து கொண்டிருக்கும் மனிதர் அவர். இந்தியால அவருடைய ஆசிரமத்தில் இருந்த நாட்களை விட பிற நாடுகளில் நம்முடைய மக்களுக்காக, நம்முடைய தேசத்திற்காக, நம்முடைய மக்களின் நலனிற்காக அயராது இரவு பகல் பாராது அலைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தூய ஆன்மா. மகாபாரதத்திலே கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்கிறார்கள், கிருஷ்ணா, இந்த போரை நீ தான் நடத்திக்கிட்டு இருக்க, எந்த பக்கம் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்கும் போது கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு, எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணோ எத்திர பார்த்தா தனுர்தரக.
எந்த பக்கம் கடவுள் தான் முதல்ல அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த அணி வெற்றி பெறும் அப்படிங்கிறாரு. இரண்டாவதா என்ன சொல்றாரு அப்படின்னா, எவன் ஒருவன் தன்னுடைய கடமையில் இருந்து துளி கூட விலகாமல் தன்னுடைய கடமையை அனுதினமும் செய்து வருகிறானோ அவங்க எங்க இருக்காங்களோ அந்த பக்கம் வெற்றி பெறுங்கிறார். மூணாவதா சொல்றாரு என்ன அப்படின்னா, தான் தான்கிற எண்ணம் இல்லாம என்னைக்கு ஒரு மனிதன் பிறருக்காக தன்னுடைய உழைப்பையும் மனதையும் அர்ப்பணித்துக் கொள்கிறானோ அவர்கள் எங்க இருக்கிறார்களோ அந்த அணிதான் வெற்றி பெறும் அப்படிங்கிறாங்க. இப்ப கிருஷ்ண பரமாத்மா சொன்ன அந்த மூணையும் தாண்டி இங்கே இருக்கக்கூடிய இரண்டு மகான்களும் இரவு பகலாக மக்கள் பணிக்காக தங்களை மறந்து தங்களுடைய நாட்டிற்காக, நாட்டு மக்களுக்காக அனுதினமும் எவ்வாறு உதவி செய்ய முடியும், எவ்வாறெல்லாம் உழைத்து, எவ்வாறெல்லாம் விஷயங்களை இங்கே நடத்தி, எவ்வாறு பிற மாநிலங்களிலே இருக்கக்கூடிய குருமார்களை எல்லாம் அரவணைத்து, இந்தியாவிலே இருக்கக்கூடிய பெரித மனிதர்களை எல்லாம் ஒன்றிணைத்து இந்த மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தான் கடவுள். இந்த அணி எப்பொழுதும் வெற்றி பெற்றுக் கொண்டே இருக்கும். இந்தியா மட்டும் அல்லாது பிற நாடுகள், பிற கண்டங்கள், யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கால சுவாமி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருக்காங்க. இப்போ இது நாள் வரை நம்ம என்ன கேட்டிருப்போம், அமெரிக்கால இருந்து யாரா இங்கே ஒருத்தர் வந்து சர்வீஸ் பண்ணாங்கிறதாங்க தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இங்க இருந்து வந்து இந்தியன் பிற நாடுகள், பிற கண்டங்கள், அதுவும் அமெரிக்கால போய் இலவசமா ஒரு மருத்துவ கல்லூரி, மருத்துவமனைகளை கட்டி சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அது சத்குரு மதுசூதன் சாய் அவர்களாக மட்டும்தான் இருக்க முடியும். சன்னிதானத்தினுடைய அறுபதாவது மணி விழாவிற்கு சத்குரு ஸ்ரீ மதுசூதன் சாய் அவர்கள் வருகை தந்தபோது ஹெலிபேட்ல இருந்து இறங்கி வரும்போது கேட்டாங்க, சுவாமிக்கு இங்க என்ன தேவை, சுவாமியினுடைய ஆசை என்ன, அவருடைய விருப்பம் என்ன, அதை அறிந்து நாம் இங்கே பூர்த்தி செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது என்னுடன் பயணித்த திரு மார்கோனி அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி சுவாமிக்கு இந்த ஏரியாவில் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டி மருத்துவ சேவை செய்யணும் அப்படின்னு நீண்ட நாள் கனவு. சுவாமியை நான் பார்த்தபோது சுவாமி சொல்லியிருக்காங்க, இருபத்தி நாலாவது சன்னிதானத்தினுடைய ஆசை என்ன, இருபத்தி ஆறாவது சன்னிதானத்தினுடைய ஆசை என்ன, இங்கே வாழ்ந்த குருமார்களுடைய ஆசை என்ன என்றால், இங்கே ஒரு பெரிய மருத்துவமனை கட்டி இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இலவசமாக சேவை செய்திட வேண்டும் என்பதாகத்தான் இருந்தது என்று. அதை அனைத்தையும் சத்குருவிடம் சொன்னோம். சத்குரு அவர்கள் மணிவிழாவிலே அவர்களுடைய உரையிலே சுவாமியினுடைய அறுபதாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அறுபது படுக்கைகள் கொண்ட உலகத்தரம் வாய்ந்த மல்டி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டி சுவாமியினுடைய அறுபத்தி ஒன்னாவது பிறந்த நாள் விழாவன்று அந்த மருத்துவமனையை நாம் இந்த மண்ணிற்காக அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொன்னார். அதற்கான பணிகள் தான் தற்பொழுது அயராது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த பூமி விழா பூஜை அதனுடைய ஒரு மிகப்பெரிய தொடக்கமாக இன்று அமைந்துள்ளது. குறுகிய காலகட்டங்களிலே இந்த மருத்துவமனையை சிறப்பாக செய்யும் அனைத்து திறமையும் படைத்த ஒரே நபர் சத்குரு மதுசூதன் சாய் அவர்கள். நான் கொடைக்கானலிலே நீதிபதியாக இருந்தபோது சத்குரு அவர்களை சந்தித்தேன். இந்த மக்களுக்கு என்ன தேவை என்று கேட்டார்.
அடிப்படை கல்வி என்பது இங்கு இல்லாமல் இருக்கிறது சுவாமி, உங்களால் அதை செய்ய முடியும், தாங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று. ஒரு ஸ்கூல் கட்டி மக்களுக்கு அர்ப்பணிக்கணும் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். சத்குரு அவர்கள் வெறும் மூன்றே மாதத்தில், மூன்று மாதத்தில் அங்க ஸ்கூலை திறந்து வச்சுட்டாங்க. மனிதர்களால் எதையெல்லாம் யோசித்து பார்க்க முடியாதோ அந்த யோசனைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அந்த விஷயத்தினை அனுதினமும் நடத்தி கொண்டிருப்பவர் தான் சத்குரு. குருமகா sannithanam நேற்று போய் பார்க்கிறோம், ஆயுஷ் சென்டர் ஃப்ரீயா டயாலிசிஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. என்னென்ன சேவைகளை எல்லாம் செய்ய முடியுமோ நம்ம எல்லாம் யோசிச்சு பார்க்காத விஷயங்களை இந்த குருமார்கள் செய்யறாங்க. அப்போ இந்த பிரஜைகளாக, இந்த குடிமக்களாக, தமிழர்களாக நாம் எல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மால் இயன்ற உதவிகளை நாம் சன்னிதானங்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும், பெரியவர்களுக்கு செய்து கொண்டே இருக்க வேண்டும். நல்ல காரியம் எங்கெல்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் நம்மள் சென்று நம்மளால் முடிந்த உதவி, பணம் கொடுக்க முடியல நம்மளுடைய உடல் உழைப்பை கொடுப்போம், அங்க போய் சர்வீஸ் பண்ணுவோம், நம்மளால் முடிந்த உதவிகளை செய்வோம், எழுதி கொடுப்போம், டோக்கன் எழுதி கொடுப்போம், வர்றவர்களை நெறிப்படுத்தி உள்ள அனுப்புவோம். யாராலையும் இங்க உதவி செய்ய முடியாது என்ற எண்ணமே இருக்கக்கூடாது. என்னால் முடிந்த உடல் உழைப்பை கொடுத்தேன் என்றால் அதுவும் பெரிய இங்கே நாம் செய்யக்கூடிய சேவையாக தான் இருக்கும். அதையும் அந்த பகவான் அங்கே பார்த்து கொண்டுதான் இருப்பார். அதையும் ரொம்ப ஆசையோட ஏத்துப்பாங்க. நேற்று போய் வனதுர்கா தேவி கோயில்ல சங்கல்பம் பண்ணும்போது, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணும்போது அந்த வனதுர்கா தேவியை நம்ம பார்க்கிறோம். அங்கேருந்து அவங்க நடந்து வர்றாங்க இந்த இடத்துக்கு. நம்ம வந்து இன்னைக்கு விழா நடந்துட்டு இருக்க மேடைக்கு அவங்க வர்றாங்க. இதெல்லாம் அந்த அம்பாளுடைய இடமாகத்தான் இருக்கிறது. நான் இந்த இடத்திலே வரக்கூடிய மருத்துவமனைக்கு நானே இங்கு சொரூபமாக இருந்து மருத்துவம் செய்வேன் என்று அந்த தேவி நேற்று சொல்றா. அதுபோல தெய்வங்கள் எல்லாம் இங்க இருக்கு. அந்த அம்பாள் இங்க இருக்கா, சிவபெருமான் இங்க இருக்காரு. இது போன்ற தெய்வங்கள் எல்லாம் சொரூபமாக இருக்கக்கூடிய குருமார்கள் வழிகளாக வழிகாட்டுதலுடன் இந்த மருத்துவமனையை சிறப்பாக அமைத்து இந்த உலக மக்கள் எல்லாம் இன்புற்று இருக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பினை எனக்கு நல்கிய குருமார்களின் பாதங்களை பணிந்து வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.